இது ஒரு கற்பனை கதை, ஒரு நிமிட கதை. ஒரு குளத்துல இருக்கிற 100 தவளைங்க சேர்ந்து போட்டி வச்சுக்கிச்சுங்க. இங்கேருந்து குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கிற டவர் கம்பத்தை யார் போய் தொடுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சதாக அறிவிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு சிறந்த பரிசு வழங்கப்படும்னு பெரிய தவளை சொன்னுச்சு. அதை கேட்டு குட்டி தவளை எல்லாமே ஒரு 50 தவளைங்க சேர்ந்து அந்த போட்டியில் கலந்துக்குச்சுங்க. மற்ற விலங்குகள்லாம் வேடிக்கை பார்க்க வந்து கூடி நின்றுச்சு. அதுங்க எல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி பேசிச்சுங்க. போட்டியும் ஆரம்பிச்சிருச்சு. அவங்க பேசுனதெல்லாம் சில தவளைங்க மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ தூரம் நம்ம எப்படி போய் பயணிக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு தவளையாக விலக விலக மற்ற தவளைங்களுக்கும் மனசை விட்டு போய் விலகிருச்சுங்க. ஆனால் ஒரே ஒரு தவளை மட்டும் தாவி போய் அந்த டவர் கம்பத்தை தொட்டு ஜெயிச்சிருச்சு. அதுக்கு காரணம் என்னென்னு அந்த தவளைகிட்ட கேட்கும்போது, நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்கல, எனக்கு காது கேட்காதுன்னு சொன்னுச்சு. இப்படி தாங்க சில இடத்துல நமக்கு காது கேட்காம இருந்தால் நல்லா தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.